புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
கடந்த சில தினங்களாக ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் மிக பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்திய சம்பவம்னா அது கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்த கிரீஷ்மா விவகாரம்தான். தன்னுடைய காதலனை முடித்து கட்டிய இந்த கிரீஷ்மா பற்றி அடுத்தடுத்து பல அதிர்ச்சியான செய்திகள் வெளியாகி மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. யார் இந்த கிரீஷ்மா? யார் அந்த காதலன்? இவங்களுக்குள்ளார அப்படி என்னதான் பிரச்சனை? காதலனை காதலி கிரீஷ்மா முடித்து கட்டியது எப்படி, சிக்கியது எப்படி அப்படின்னுட்டு இதுவரை வெளிவராத பல அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி இந்த கிரீஷ்மாவுக்கு மரண தண்டனை கொடுத்திருக்காங்க, இது சரிதான் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். கன்னியாகுமரி மாவட்டம் தேவிக்கோடு பகுதியை சேர்ந்தவங்க தான் இந்த கிரீஷ்மா. முதுகலை ஆங்கில இலக்கிய பட்டதாரி. கேரள மாநிலம் பாறசாலை பகுதியை சேர்ந்தவர் தான் ஷரோன் ராஜ். இவர்தான் இந்த கிரீஷ்மாவின் காதலன். இவர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில் இளங்கலை ரேடியாலஜி BSc radiology இறுதி ஆண்டு மாணவர். கிரீஷ்மாவும் ஷரோன் ராஜும் காதலித்து வந்திருக்காங்க. இதற்கிடையே கிரீஷ்மாவின் பெற்றோர் கிரீஷ்மாவுக்கு வேறு மாப்பிள்ளை பார்த்து திருமணம் நிச்சயம் செய்திருக்காங்க. இதனால இந்த கிரீஷ்மா ஷரோன் ராஜுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு காதலை கைவிடும்படி சொல்லியிருக்காங்க. ஆனா ஷரோன் இதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கின்றார். பெற்றோர் பார்த்து முடிவு செய்த மாப்பிள்ளையை மணக்க விரும்பிய இந்த கிரீஷ்மா ஷரோன் தனது மன வாழ்க்கையில இடையூறாக வரக்கூடும் என்று எண்ணி அவருக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று திட்டமிட்டிருக்காங்க. இதற்காக அவரை தன்னுடைய வீட்டுக்கு வரவழைத்து கசாயத்துல விஷம் கலந்து கதையை முடித்திருக்காங்க. இந்த வழக்கின் சிறப்பு புலனாய்வு குழுவில் அங்கமாக இருந்த காவல்துறை கண்காணிப்பாளர் DSP Rasheed அவர்கள் இந்த விவகாரம் பற்றி பல அதிர்ச்சியான உண்மைகளை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது ஆரம்பத்தில் இந்த வழக்கை பாறசாலை காவல்துறையினர் இயற்கைக்கு மாறான மறைவு அப்படின்னுட்டு முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்து விசாரிக்க துவங்கி இருக்காங்க. ஆனா ஷரோன்ராஜ் விவகாரத்துல கிரீஷ்மா மீது சந்தேகம் இருப்பதாக ஷரோன்ராஜின் உறவினர்கள் தெரிவித்திருக்காங்க. இதனை அடுத்துதான் இந்த வழக்கானது குற்றப்பிரிவுக்கு மாற்றப்பட்டு சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டு விசாரணையும் நடந்தது.
கிரீஷ்மாவிடம் குறுக்கு விசாரணை நடத்திய போதுதான் அவங்க நடந்தது அனைத்தையும் மறைக்க முடியாம உண்மையை அப்படியே கொட்டியிருக்காங்க. அதன் பிறகு அந்த கிரீஷ்மாவின் அம்மா மற்றும் மாமாவிடம் குறுக்கு விசாரணை நடந்தபோது ஷரோன் ராஜுக்கு என்ன நடந்தது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. இதற்கிடையே கிரீஷ்மா காவல்துறை காவலில் இருக்கும்போது நெடுமன்காடு காவல் நிலையத்தில் வைத்து கழிவறை கழுவுவதற்காக வைத்திருந்த கிருமி நாசினியை எடுத்து தவறான முடிவுக்கு முயன்றிருக்காங்க. அப்போது கிரீஷ்மாவிடம் வாக்குமூலம் பெற்ற மாஜிஸ்திரேட்டிடம் கிரீஷ்மா நடந்த அனைத்து உண்மைகளையும் கொட்டியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நானும் ஷரோன் ராஜும் காதலித்தது உண்மைதான். ஆனா திடீர்னு வேறு ஒருவருடன் எனக்கு திருமணம் நிச்சயம் செய்யப்பட்டதால ஷரோனிடம் போய் காதலை கைவிடும்படி சொன்னேன். இதற்கு ஷரோன் மறுத்துட்டான். இதனால அவனை ஏதாவது செய்ய வேண்டும் அப்படின்ட்டு திட்டம் தீட்டி முடித்தோம் அப்படின்ற மாதிரி மாஜிஸ்திரேட்டிடம் கிரீஷ்மா வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. அதன் பிறகு கிரீஷ்மா கூறிய அனைத்து நிகழ்வுகளுக்கும் ஆதாரங்களை திரட்டி நீதிமன்றத்தில் டிஎஸ்பி ரஷீத் அவர்கள் தான் சமர்ப்பித்திருக்கின்றார். இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சவாலாக இருந்தது நேரடி சான்றுகள் எதுவும் இல்லாததால அந்த கிரீஷ்மா தப்புவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்தது அப்படின்னுட்டு அரசு தரப்பு வழக்கறிஞர் வினித்குமார் அவர்கள் சொல்லியிருக்காரு. இது பற்றி அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இந்த வழக்குல நேரடி சான்றுகள் எதுவும் இல்லாதது மிகப்பெரிய சவாலாக இருந்தது. அதனால சூழ்நிலை சான்றுகளை ஒவ்வொன்றாய் இணைத்து டிஜிட்டல் மற்றும் விஞ்ஞானபூர்வமான சான்றுகளின் துணையை கொண்டு நீதிமன்றத்தில் இந்த வழக்கை நிரூபித்தோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. கிரீஷ்மா ஒரு முறை பழச்சாறில் அளவுக்கு அதிகமாக காய்ச்சல் மாத்திரைகளை கலந்து கொடுத்து ஷரோன் ராஜிடம் கொடுத்திருக்காங்க. ஆனா அந்த முயற்சி தோல்வி அடைந்திருக்கின்றது. அதற்கு முன்பு தன்னுடைய கைபேசியில் உள்ள தேடு பொறியில் இது குறித்தான தகவல்களையும் தேடி இருக்காங்க. அதாவது எப்படியெல்லாம் முடித்து கட்டுவது அப்படின்றத பற்றி தேடி இருக்காங்க. ஆனா அந்த பழச்சாறை ஷரோன் ராஜ் முழுவதுமாக குடிக்காததால அன்னைக்கு பிழைத்திருக்கின்றார் அப்படின்னுட்டும் வழக்கறிஞர் VS Vineethkumar சொல்லியிருக்காரு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா 2022 அக்டோபர் 14ஆம் தேதி அன்று கொடிய நச்சுத்தன்மை உடைய பூச்சிக்கொல்லி மருந்து, அதாவது விவசாயத்திற்கு பயன்படுத்துவது, அதை பற்றியும் தேடி இருக்காங்க. அதனுடைய நச்சுத்தன்மை பற்றியும் அது மனித உடல்ல எவ்வாறு செயல்படும், எவ்வாறு கொடுப்பது அப்படின்ற மாதிரியான தகவல்களையும் தேடி இருக்காங்க. அந்த மருந்தும் அவங்களுடைய வீட்டில் இருந்தது அப்படின்ற மாதிரியும் வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறாரு. அன்று இரவே ஷரோன் ராஜை தன்னுடைய வீட்டிற்கு அழைத்த கிரீஷ்மா கசாயத்துல அந்த பூச்சிக்கொல்லி மருந்தை கலந்து கொடுத்திருக்காங்க. அதை குடித்த பிறகு ஷரோன் ராஜுக்கு வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கும் ஏற்பட்டிருக்கின்றது. அதன் பிறகு திருவனந்தபுரம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ஷரோன் ராஜ் சிகிச்சை பலனளிக்காம அக்டோபர் 25, 2022 அன்று காலமாகியிருந்தார். இதனை அறிந்த கிரீஷ்மா காவல்துறையினர் தன்னிடம் விசாரணைக்கு வரக்கூடும் அப்படின்னுட்டு சந்தேகித்து தன்னுடைய செல்போன்ல இருந்த அனைத்து தகவல்களையும் அழித்திருக்காங்க. மேலும் அழிக்கப்பட்ட தகவல்களை செல்போனிலிருந்து மீட்டெடுக்க முடியுமா அப்படின்றத பற்றியும் தேடி இருக்காங்க. விசாரணையின் போது இந்த கிரீஷ்மாவின் செல்போனும் தரவா செக் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனா அதிலிருந்த தகவல்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டது. இதனை தொடர்ந்துதான் தடயவியல் ஆய்வகத்துக்கு அந்த செல்போன் அனுப்பப்பட்டு கிளவுட் டேட்டாவில் பதிவாகியிருந்த அனைத்து தகவல்களும் மீட்டெடுக்கப்பட்டது. அப்போது அவருடைய கைபேசியில் இருந்த வாட்ஸ்அப் உரையாடல்கள், வீடியோ அழைப்புகள், அவருடைய தேடுபொறியில் தேடிய அனைத்து தகவல்கள் அனைத்தையும் மீட்டு டிஜிட்டல் ஆதாரமாக நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருக்காங்க. மேலும் சம்பவம் நடந்த அன்று ஷரோன் கிரீஷ்மாவின் வீட்டிற்கு வந்து சென்றதற்கான ஆதாரமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளும், இருவருக்கும் இடையே நடந்த வாட்ஸ்அப் உரையாடல் பதிவுகள், இருவரும் பயன்படுத்திய பென்டிரைவ், ஹார்ட் டிஸ்க் மற்றும் சிடி ஆகியவற்றில் உள்ள தகவல்கள் டிஜிட்டல் ஆதாரமாகவும் சூழ்நிலை ஆதாரங்களையும் துணையாக கொண்டு நிலைநிறுத்தி தான் இந்த வழக்கை நீதிமன்றத்துல நிரூபித்தோம் அப்படின்னுட்டு வழக்கறிஞர் வினித்குமார் அவர்கள் சொல்லியிருக்காரு. மிக முக்கியமாக இந்த விவகாரத்துல பார்த்தீங்கன்னா கிரீஷ்மா ஷரோன் ராஜுக்கு விஷம் கொடுத்ததற்கான எந்த சான்றும் இல்லை. அதாவது உடற்கூராய்வுல விஷம் குடித்து தான் காலமானார் அப்படின்றதுக்கான எந்த தடயமும் இல்லாதது மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது அப்படின்ற மாதிரியும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. காரணம் என்ன அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, விஷம் கொடுக்கப்பட்ட ஷரோன் ராஜ் 11 நாட்கள் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று சிகிச்சை பலனளிக்காமல் காலமாகியிருந்தார். மேலும் சிகிச்சையின் போது 3 முறை ஷரோன் ராஜுக்கு டயாலிஸ் சிகிச்சையும் அளிக்கப்பட்டது. இதன் காரணமாக அவருடைய ரத்தம் முழுவதுமாக சுத்திகரிக்கப்பட்டதோடு உடலில் விஷ தடயங்கள் எதுவும் இல்லாமல் போயிருந்தது அப்படின்றதையும் வழக்கறிஞர் சொல்லியிருக்காரு. இவற்றையெல்லாம் சூழ்நிலை சான்றுகளை கொண்டு நீதிமன்றத்தில் தெளிவுபடுத்தி தான் தற்போது இந்த கிரீஷ்மாவிற்கு தண்டனை, அதிகபட்ச தண்டனையை வாங்கி கொடுத்திருக்காங்க. இந்த வழக்கானது ஒட்டுமொத்த சமூகத்தின் மனசாட்சியையே உலுக்கி இருக்கு என்று வேதனையோட இந்த வழக்கில் தீர்ப்பளித்த நீதிபதி பஷீர் அவர்களே சொல்லியிருக்காரு. வழக்கை விசாரித்த திருவனந்தபுரம் மாவட்டம் நெய்யாற்றின்கரை கூடுதல் அமர்வு நீதிமன்ற நீதிபதி AM Basheer அவர்கள் ஜனவரி 20ஆம் தேதி 2025 ஜனவரி 20ஆம் தேதி அன்று வழங்கிய இந்த தீர்ப்பில் கிரீஷ்மாவிற்கு மரண தண்டனையும் அவருடைய மாமா நிர்மல் குமரன் நாயருக்கு 3 வருட சிறை தண்டனையும் அளித்து தீர்ப்பளித்தார். தீர்ப்பில் அவர் காவல்துறையினரின் புலன் விசாரணையை ரொம்ப வெகுவாக சிறப்பாக பாராட்டியிருந்தார். மிக மிக முக்கியமாக நீதிபதியே கண் கலங்கக்கூடிய ஒரு சம்பவமும் இந்த விவகாரத்தில் நடந்திருக்கின்றது. வழக்கில் பாதிக்கப்பட்ட இந்த ஷரோன் ராஜும் அந்த பெண்ணும் ஒரே வயதுடையவங்க. ஷரோன் ராஜ் கிரீஷ்மா மீது ஆழ்ந்த காதல் வயப்பட்டிருந்தார். அந்த பெண் மீது நம்பிக்கை வைத்து கண்மூடித்தனமாக நம்பியிருந்தார். ஆனா அந்த நம்பிக்கையை கிரீஷ்மா தவறாக பயன்படுத்திட்டான். கடைசி கட்டத்துல ஷரோன் ராஜ் இருந்தபோது மாஜிஸ்திரேட்டிடம் கொடுத்த வாக்குமூலத்துல கூட கிரீஷ்மா மீது தனக்கு எந்த புகாரும் இல்லை அப்படின்ற மாதிரியும், ஏன்னா அவளை தான் தண்டிக்க விரும்பவில்லை என்று சொல்லியிருக்கிறாரு. இந்த குற்றம் மிக மூர்க்கத்தனமா நடந்திருக்கின்றது. ஒரு அப்பாவி இளைஞர் மிக மோசமாக பாதிக்கப்பட்டு, அதாவது சிறுநீரகம், கல்லீரல், நுரையீரல் உள்ளிட்ட உறுப்புகள் அனைத்தும் அழுகி உதடு முதல் ஆசனவாய் வரை தாங்க முடியாத வலியுடன் 11 நாட்கள் ஒரு சொட்டு தண்ணீர் கூட அருந்த முடியாமல் ஷரோன் படுத்த படுக்கையாக மருத்துவமனையில் போராடி இருந்தபோது கூட காதலியை காட்டி கொடுக்கல. இந்த விவகாரம், இந்த சம்பவம் ஒட்டுமொத்த சமூகத்தின் மனசாட்சியையே உலுக்கி இருக்கின்றது. இது அனைத்தையும் கணக்கில் கொண்டுதான் இந்த வழக்கை அரிதிலும் அரிதான வழக்காக கொண்டுதான் இந்த விவகாரத்துல சம்பந்தப்பட்ட குற்றவாளியான அந்த கிரீஷ்மாவிற்கு அதிகபட்ச தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்னுட்டு நீதிபதி பஷீர் அவர்கள் வேதனையோட சொல்லியிருக்கின்றார். இந்த விவகாரம் ஒட்டுமொத்த தமிழக மக்களையுமே மிக பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கின்றது. தமிழகத்தை சேர்ந்த ஒரு பெண் இந்த மாதிரி ஒரு மோசமான சம்பவத்துல ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்னுட்டு தெரிந்த உடனேயே இந்த நாடு, இந்த சமூகம் எங்க போய் கொண்டிருக்கின்றது, இப்படி ஒரு பெண் இந்த சமூகத்துல இருக்கின்றாளா அப்படின்ற மாதிரி அந்த பெண்ணிற்கு எதிராக பலரும் கொதித்து போயிருக்காங்க. ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் மிக பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்திய இந்த சம்பவத்தை பற்றியும், அந்த கிரீஷ்மாவை பற்றியும், இந்த கிரீஷ்மா செய்த இந்த மோசமான சம்பவத்தை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த மாதிரியான ஆட்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய தண்டனை என்னவாக இருக்கும் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த கிரீஷ்மாவை பற்றியும் இந்த கிரீஷ்மா தன்னுடைய காதலனுக்கு என்ன செய்தா, எப்படி செய்தா அப்படின்ற பல உண்மைகளை பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.